லக்னோ அணிக்கு எதிராக csk களமிறங்கப் போகும் அடுத்த போட்டியில் csk அணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது? வெற்றியா தோல்வியா? சிஎஸ்கேவின் பிளே ஆஃப் சான்ஸை நூறு சதவீதம் உறுதி செய்யும் இந்த மேட்சில் ரிசல்ட் என்பது எப்படி இருக்கப் போகிறது? பிரபல ஜோதிடரின் துல்லியமான கருத்து கணிப்பு. அதாவது நம்முடைய சேனலில் தொடர்ச்சியாக பதிவிட்டு வரும் ஜோதிட கணிப்பு வீடியோக்களில் சொல்லப்படும் அணிகள்தான் துல்லியமாக வெற்றியும் பெற்று வருகிறது. அந்த வரிசையில் கடந்த போட்டியில் கூட என்னதான் இந்த மேட்ச் வந்துட்டு மும்பை அணியின் ஹோம் கிரவுண்டில் நடந்தாலும் வெற்றி என்னமோ நம்ம csk அணிக்குதானு ஒரு வாரத்திற்கு முன்பே துல்லியமாக கணித்து கூறியிருந்தோம். ஆக அதனைத் தொடர்ந்து நம்ம csk அடுத்ததாக எதிர்கொள்ள இருக்கும் லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் csk அணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஜோதிட கணிப்புகளை பார்த்து விடலாம் வாங்க. கும்பராசியுடைய நம்ம ருத்ரா ஜாதக கட்டப்படி இவருக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் வரிசையில் நீலம் மற்றும் வெள்ளை நிறங்கள் உள்ளது. அதன்படி பார்த்தால் லக்னோ அணியின் ஜெர்சியின் கலரோ நீலம்தான், ஆங்காங்கே வெள்ளை நிறமும் தென்படுகிறது. ஆக லக்னோ அணியால் நம்ம ருத்ராஜுக்கு நல்லதுதான் நடக்குமே தவிர கெட்டது எதுவும் நடக்காது. அதே சமயம் மேசராசியுடைய நம்ம கே எல் ராகுலின் ஜாதக கட்டப்படி இவருக்கு அதிர்ஷ்டமான நிறங்களில் சிகப்பு மற்றும் வெள்ளை நிறங்கள் தான் உள்ளது. ஆனால் csk ஜெர்சியிலோ சிகப்பும் கிடையாது, வெள்ளையும் கிடையாது. ஆகவே இந்த விஷயத்தில் நம்ம சிஎஸ்கேவின் கைகள் தான் ஓங்குகிறது. அடுத்ததாக இந்த போட்டி நடைபெறும் வெள்ளிக்கிழமை என்பது நம்ம ருத்ராஜுக்குத்தான் அதிர்ஷ்டமான கிழமையாகும். கே எல் ராகுலின் ஜாதக அமைப்பின்படி வெள்ளிக்கிழமை என்பது இவருக்கு அதிர்ஷ்டமும் தராது, அதே சமயம் துரதிருஷ்டமாகவும் இருக்காது. ஆகவே இந்த விஷயத்திலும் நம்ம csk அணியின் கைகள் தான் ஓங்கி நிற்கிறது. அடுத்ததாக இந்த போட்டி நடைபெறும் பத்தொன்பதாம் தேதி என்பது நம்ம ருத்ராஜின் ஜாதக கட்டப்படி அதிர்ஷ்டம் இல்லாத எண்ணாகும், அதாவது துரதிருஷ்டமான எண்ணாகும். அதே சமயம் கே எல் ராகுலுக்கோ அதிர்ஷ்டமும் இல்லை, துரதிருஷ்டமும் இல்லை. இதனால் இந்த ஒரு விஷயத்தில் லக்னோ அணியின் கைகள் தான் ஓங்குகிறது. இதனால் இந்த போட்டியில் csk அணியின் வெற்றி வாய்ப்பே அதிகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலும் கூடவே இன்னொரு விஷயத்தையும் எச்சரிக்கிறது ஜோதிடம். அது என்னன்னா, இந்த போட்டியில லக்னோ அணி ஒருவேளை டாஸை ஜெயிச்சு முதல்ல பேட்டிங் பிடிச்சி டார்கெட்டாக நூற்றி எழுபது ரன்களை தாண்டி செட் பண்ணிட்டாங்கன்னா இந்த போட்டியில் லக்னோ அணிக்கே வெற்றி வாய்ப்பு முழுசாக போயிடும். மேலும் ஜோதிடத்தை தவிர்த்து இந்த இரு அணிகளின் திறமைகளின் அடிப்படையில் பார்த்தால் csk அணியின் கைகள் தான் ஓங்குகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியில் எந்த அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.